Good morning friends. ஜெபிக்கலாம் வாங்க என்ற குடும்ப ஜெபத்துக்குள்ளாக நான் உங்களை வரவேற்கிறேன். நான் Rev Sarah Abraham. இந்த நாளுக்குரிய வாக்குத்தத்த வசனத்தை நாம் வாசிக்க கேட்போமாக. ஏசாயா பனிரெண்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனம். நான் பயப்படாமல் நம்பிக்கையா இருப்பேன், கர்த்தராகிய யெகோவா என் பலன். நான் பயப்படாமல் நம்பிக்கையா இருப்பேன். இந்த காலை நேரத்துல புதிய நாளில நாம் ஜெபிக்க போகிறோம். ஆண்டவர்கிட்ட நான் பயப்படாமல் நம்பிக்கையா இருப்பேன், யெகோவா என்னுடைய பலனாய் இருக்கிறார். ஆமென். எந்த காரியமா இருந்தாலும் சந்தோஷமா சமாதானத்தோடு நம்பிக்கையா இருங்க. கர்த்தர் அதை அந்த விசுவாசத்தை அங்கீகரித்து நமக்கு எல்லா காரியங்களும் செய்ய வல்லவராக இருக்கிறார். கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, இந்த அருமையான நாளுக்காக புதிய நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நாளிலே நான் பயப்படாமல் நம்பிக்கையா இருப்பேன், யெகோவா என் பலனாய் இருக்கிறதுக்காக நன்றி இயேசு சுவாமி. அப்பா, எங்களுடைய நம்பிக்கை, எங்களுடைய விசுவாசம், எங்களுடைய எதிர்பார்ப்பு எல்லாவற்றையும் உங்களுடைய கரங்களில கொடுக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஐயா. கர்த்தர் வழி நடத்த வேண்டுமா ஜெபிக்கிறேன் இயேசு சுவாமி. உம்முடைய கிருபைக்குள்ளாக நீர் எங்களை வைத்துக் கொள்ள வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ளும் உம்முடைய சமாதானம் இருக்கட்டும் ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும், ஒவ்வொரு ஆண்டவரே வயதானவர்களுக்கும் ஆண்டவரே, முதியோர்களுக்கும் ஆண்டவரே, உம்முடைய பலன் அவங்களுக்கு இருக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஐயா. எல்லா தேவைகளையும் கர்த்தர் சந்திப்பீராக. யாரெல்லாம் படிப்புக்காக, இன்டர்வியூக்காக, ரிசல்ட்டுக்காக ஆண்டவரே காத்து கொண்டிருக்கிறார்களோ எல்லாருக்கும் போதுமானவராய் இருப்பீராக இயேசு சுவாமி. முக்கியமாக இயேசு சுவாமி, தங்களுடைய விசாக்காக, பிஆருக்காக காத்து கொண்டிருக்கிறவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. வெளியே போய் படிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய கிருபை தாங்கிக் கொள்ளட்டும் ஆண்டவரே. எல்லா சூழ்நிலையிலும் ஆண்டவரே, பணத்தை இழந்து விட்டோம், சொத்தை இழந்து விட்டோம், ஏமாந்து விட்டோம் என்று நிற்கிறவங்க மத்தியில கர்த்தர் அவங்களுடைய பலனா இருந்து அவங்களுக்கு உங்களுடைய அவங்களை அவங்களுக்கு உங்க நீரே நம்பிக்கையா இருக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம் இயேசு சுவாமி. முக்கியமாக ஆண்டவரே, பிரிந்திருக்கிற குடும்பங்கள் எல்லாம் கர்த்தர் சேர்த்து வைப்பீராக. அவங்களுடைய குடும்பங்களிலே பண கஷ்டங்கள் இருக்குமானால் கர்த்தர் சரி சரி பண்ணி கொடுத்து தர வேண்டுமா ஜெபிக்கிறேன் இயேசு சுவாமி. இந்த நேரத்துல, இந்த காலை நேரத்துல ஆண்டவர் எல்லா ஊழியக்காரங்களையும் நினைக்கிறோம் ஐயா, மிஷினரிகளை நினைக்கிறோம். நீர் பலனாய் அவங்களுக்கு இருந்து அவங்களை வழி நடத்த வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசப்பா, நீர் பொறுப்பேற்றுக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க இயேசு சுவாமி. இந்த நாள் எங்களுக்கு சமாதானமான நாளாக, நம்பிக்கை நாளாக, விசுவாசத்தின் நாளாக, நீர் எங்களுடைய பலனாய் இருக்கிற நாளாக கடந்து செல்ல எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன். கண்டிப்பாக கர்த்தர் நம்முடைய பலனாக இருப்பார். அவரு அவருக்கு நாம் அவரே நமக்கு நம்பிக்கையாகவும் இருப்பார். சந்தோஷமா இருங்க, தைரியமா இருங்க. இந்த நாளை சந்தோஷமாக கடக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்ய. God bless you all. Thank you so much. Have a blessed day.